வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் பணம் பறித்த போலீஸ்காரர் பணியிடை நீக்கம். சீனியர் போலீஸ் சூப்பிரண்ட் அதிரடி. மின் கட்டண பிரச்சனையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றனர். அமைச்சர் நமச்சிவாயம் காட்டம். அடுத்த 2 நாட்கள் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகிறது. வானிலை ஆய்வு மையம் தகவல். சுற்றுலா பயணிகளால் போக்குவரத்து நெருக்கடி. இனி விரிவான செய்திகள். பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதுடன் நாட்டை வல்லரசாக்குவதே மோடி அரசின் லட்சியம் என்று மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். புதுவை கடற்கரை சாலை அரவிந்தோ சொசைட்டியில் இலக்கிய திருவிழா நிறைவு நாள் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இதில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்பொழுது அவர் பேசியதாவது: இந்தியாவில் 45 ஆண்டுகளுக்கு மேல் மத்தியில் ஆட்சியில் இருந்தவர்களால் அடைய முடியாத வளர்ச்சியை கடந்த 10 ஆண்டுகளில் எட்டி உள்ளோம். இதற்கு முக்கிய காரணம் திறமையான நிர்வாகமும் ஊழல் இல்லாத ஆட்சியும் தான். அதனால்தான் நாங்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளோம். நாட்டில் அனைத்து திட்டங்களும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் பிரதமர் மோடி கண்காணித்து வருகிறார். முக்கியமாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர், காப்பீடு உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். மத்திய பட்ஜெட்டில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டு வருகிறது. நாம் பொருளாதார ரீதியாக பலமாக இருப்பதுடன் பாதுகாப்பிலும் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாட்டின் பாதுகாப்பிற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டு வருகிறது. மேலும் பிற நாடுகளுடன் நட்புடன் உள்ளோம். ஒரு நாடு வல்லரசாக மாற நாட்டின் ராணுவ பலம் மிக முக்கியம். அதன்படி 2047ஆம் ஆண்டில் நாட்டை வல்லரசாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு லட்சியத்துடன் செயல்பட்டு வருகிறோம். எனவே நமது நாட்டின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம். பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவமாக முதலீடு, ஸ்டார்ட் அப், நாட்டின் ஒட்டுமொத்த உள்ளடக்கிய வளர்ச்சி, உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் சிறு குறு தொழில் வளர்ச்சி அடைய பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் இந்தியாவில் உள்ள 500 முன்னணி நிறுவனங்களில் ஓராண்டிற்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதற்காக மாதந்தோறும் அவர்களுக்கு ரூபாய் 6000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. மாநில அரசும் ரூபாய் 5000 வழங்குகிறது. சமூக வலைதளங்களில் கடந்த சில ஆண்டுகளாக பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். இது வளர்ச்சியடைந்து வரும் நாட்டில் எடுபடாது. இவ்வாறு அவர் பேசினார்.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக பல்வேறு இடங்களில் கடந்த சில நாட்களாக லேசான மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் நேற்றும் சில இடங்களில் மழை காணப்பட்டது. நேற்று காலை 8:30 மணியுடன் நிறைவு பெற்ற 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டத்தில் காட்டுமயிலூரில் 7 சென்டிமீட்டர், வெப்பூரில் 5 சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் 4 சென்டிமீட்டர் மழை பெய்தது. இந்த நிலையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வட தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் இன்றும் நாளையும் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வருகிற 28ஆம் தேதி வரையில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இன்று வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ள நிலையில் கடலில் காற்று வேகமாக வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக இன்று மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எச்சரித்துள்ளது. புதுச்சேரியில் அதிக மின் இழப்பு, கட்டண வசூல் குறைவு காரணம் காட்டி தனியார் மயமாக்கம் கட்டாயம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளதாக வைத்தியலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்தியலிங்கம் எம்பி, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் 97.72% இருந்த மின்கட்டண வசூல் தற்பொழுது 92.35% குறைந்துள்ளது. 2021இல் ரூபாய் 23 கோடியாக இருந்த மின் இழப்பு தொகை கடந்த 2022-23 நிர்வாக சீர்கேட்டால் ரூபாய் 131 கோடியாக உயர்ந்துள்ளது. மின்கட்டண வசூல் குறைந்ததனால் மின்துறை நஷ்டத்தை ஈடுகட்ட தனியார் மயமாக்குவது கட்டாயம் என்று மத்திய மின்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தனியார் தொழிற்சாலைகள் கட்ட வேண்டிய பல கோடி ரூபாய் பாக்கித் தொகை கூடுதல் கட்டணம் என்று பொதுமக்கள் பில்லில் சேர்த்து வசூலிக்கின்றனர். செயற்கையாக கட்டண வசூல் இழப்பு, மின் இழப்பு ஏற்படுத்தி தனியார் மயமாக்கும் முயற்சியில் அரசு ஈடுபட்டு வருகிறது. புதுச்சேரிக்கு வரும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் முதல்வர் ரங்கசாமி மின்துறை தனியார் மயமாக்க கூடாது என்று அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றார். ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த மத்திய அமைச்சர் மீது நடவடிக்கை கோரி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன் தலைமையில் மனு அளித்தனர். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இளந்தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தும் அவதூறாக பேசிய பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங், மத்திய அமைச்சர் ரவனீத் பிட்டு, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுநாத் சிங், ஏக்நாத் ஷிண்டே கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்வாட் உட்பட 4 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நிய சுரக்ஷா கீழ் வழக்கு பதிவு செய்து இவர்கள் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன் தலைமையில் மனு அளித்தனர். இதில் மாநில காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர்கள் மங்களம், ரகுபதி, ஊசுடு செந்தில்குமார், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள், வில்லியனூர் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் கனக சுப்ராயன், பூபாலன், ராஜேந்திரன், உபயத் ரகுமான், கார்த்திக், சந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர்.
புதுச்சேரியில் பெண் உட்பட இருவரிடம் 12 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயமாலினி. இவரை மொபைல் மூலம் தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அதை நம்பி அவர் தனது வங்கிக் கணக்கில் இருந்து 6.5 லட்சம் ரூபாயை அந்த நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். மேலும் பத்துக்கண்ணு பகுதியைச் சேர்ந்த மன்னார் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் தனியார் நிறுவனம் மூலம் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக கூறினார். அதை நம்பி அந்த நிறுவனத்தில் லோனுக்காக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தார். பின்னர் அந்த நபர் லோனுக்காக செயலாக்க கட்டணம் தர வேண்டும் என்று கூறினார். அதை நம்பி அவர் 6 லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இது குறித்து இரண்டு பேரும் கொடுத்த புகார்களின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். மின்கட்டண பிரச்சனையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றனர் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் விழா ஒன்றில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், மின்கட்டண விவகாரத்தில் எதிர்க்கட்சியினர் ஆளும் கட்சி மீது குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் செயல்படுகிறார்கள். மக்களை திசை திருப்பி அதை சாதகமாக பயன்படுத்துவது அவர்களின் நோக்கமாக உள்ளது. இதனால்தான் தவறான தகவல்களை பரப்புகின்றனர். இது தொடர்பாக விரிவான விளக்கத்தை ஓரிரு நாட்களில் அளிப்பேன். மின்துறை தனியார் மயமாக்கத்தை வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்ய நினைக்கின்றனர். தனியார் மயம் குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அரசியல் உள்நோக்கத்தோடு அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் தனியார் மயம் பற்றி பேசி வருகின்றனர் என்றார். கலை அறிவியல் படிப்புகளுக்கு நான்காம் கட்ட கலந்தாய்வுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டில் காலியாக உள்ள கலை அறிவியல் படிப்புகளுக்கு இதுவரை சென்டாக் 3 கட்ட கலந்தாய்வு நடத்தி இடங்களை நிரப்பியுள்ளது. அடுத்த நான்காம் கட்ட கலந்தாய்வு நடத்த பிடெக் தவிர்த்த கலை அறிவியல் படிப்புகளுக்கு கடந்த 19ஆம் தேதி வரை கவுன்சிலிங் முன்னுரிமை கொடுக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கலை அறிவியல் படிப்புகளுக்கு நான்காம் கட்ட கலந்தாய்விற்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் நேற்று வெளியிட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அனந்தபாபு நடராஜன் தலைமையில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கோரிமேடு பகுதியில் உள்ள தன்வந்திரி காவல் நிலையத்தில் புகார் மனு வழங்கினர். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மரியாதைக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தும் அவதூறாக பேசிய பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங், மத்திய அமைச்சர் ரவனீத் பீட்டு, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுநாத் சிங் ஏக்நாத் ஷிண்டே, கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்வாட் உட்பட 4 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நியா சுரக்ஷா கீழ் இவர்கள் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டி தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் தட்டாஞ்சாவடி தொகுதி நிர்வாகிகள் ராஜா, ஜம்புலிங்கம், மேகநாதன், செல்வராஜ், மன்னாதன், வெங்கட், வருண், ஆனந்தன், ராஜாராம், முத்துராமன், கலியமூர்த்தி, இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் வினோத், மனோஜ், அபிலாஷ், சமீர், ராஜசேகர், ஹரிஷ், மாறன் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
புதுவையில் குவிந்த சுற்றுலா பயணிகளால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இதேபோல் நேற்று புதுவையில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இதனால் ஹோட்டல்களில் உள்ள தங்கும் அறைகள் நிரம்பி வழிந்தன. புதுவை பாரதி பூங்கா, அரவிந்தர் ஆசிரமம், மணக்குள விநாயகர் கோவில், நோனாங்குப்பம் படகு குழாமில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அங்கு அவர்கள் நீண்ட நேரம் காத்து நின்று படகு சவாரி செய்தனர். இதேபோல் நேற்று மாலையில் கடற்கரையிலும் பாண்டி மெரினா பீச்சிலும் குவிந்தனர். அவர்கள் அங்கு கடலில் இறங்கி விளையாடி மகிழ்ந்தனர். நவநாகரிக உடையணிந்த இளம்பெண்கள் கடற்கரை சாலை மற்றும் ஒயிட் டவுன் பகுதிகளில் உலா வந்தனர். அவர்கள் அங்குள்ள பாரம்பரிய கட்டிடங்கள் முன்பு நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் வருகையால் நகரின் முக்கியமான சாலைகளில் மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் போக்குவரத்தை சீரமைத்தனர். காந்தி வீதியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் நடைபெறும் சண்டே மார்க்கெட்டில் மக்கள் கூட்டம் நேற்று அலைமோதியது. அங்கு பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சென்றனர். காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் பணம் பறித்த போலீஸ்காரர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார். காரைக்காலில் பொழுதுபோக்கும் இடங்களில் கடற்கரையும் ஒன்று. இங்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள், உள்ளூர் மக்கள் வருவார்கள். குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகளவில் மக்கள் வந்து செல்வார்கள். இதேபோல் காதல் ஜோடிகளும் வருவது வழக்கம். அதுபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காரைக்கால் கடற்கரைக்கு காதல் ஜோடி வந்துள்ளனர். அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த கடலோர காவல்படையை சேர்ந்த போலீஸ்காரர் ராஜ்குமார் அந்த காதல் ஜோடியை அழைத்து விசாரித்ததாக தெரிகிறது. அப்பொழுது அவர்கள் பெற்றோருக்கு தெரியாமல் வந்தது தெரிய வந்தது. இதை பயன்படுத்தி போலீஸ்காரர் ராஜ்குமார் அந்த காதல் ஜோடியை மிரட்டி பணம் பறித்துள்ளார். இது பற்றி அறிந்த அவர்களின் உறவினர்கள் போலீஸ்காரர் ராஜ்குமாரிடம் பணம் பறித்த விவகாரம் தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை யாரோ வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பரப்பினர். அந்த போலீஸ்காரர் மீது புகாரும் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக துறை ரீதியாக விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் Karaikal senior police superintendent Manish Karaikal கடலோர காவல்படை போலீஸ்காரர் ராஜ்குமாரை பணி இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டார். மேலும் இடைநீக்கம் செய்யப்பட்ட காலத்தில் அவரது தலைமையகம் புதுச்சேரியாக இருக்கும். புதுச்சேரி ஆயுதப்படை கமாண்டின் ஒழுங்கு கட்டுப்பாட்டின் கீழ் ராஜ்குமார் இருப்பார். ஒழுங்கு ஆணையத்தின் முன் அனுமதி பெறாமல் தலைமையகத்தை விட்டு அவர் வெளியேறக்கூடாது என்றும் சீனியர் சூப்பரண்ட் மனிஷ் அதில் கூறியிருக்கிறார். இதே போலீஸ்காரர் ராஜ்குமார் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டிருப்பதும் ஒரு பெண்ணை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உல்லாசத்திற்கு அழைத்து தொல்லை கொடுத்ததும் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் முக்கிய செய்திகள். காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் பணம் பறித்த போலீஸ்காரர் பணியிடை நீக்கம். சீனியர் போலீஸ் சூப்பிரண்ட் அதிரடி. மின் கட்டண பிரச்சனையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றனர். அமைச்சர் நமச்சிவாயம் காட்டம். அடுத்த 2 நாட்கள் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகிறது. வானிலை ஆய்வு மையம் தகவல். சுற்றுலா பயணிகளால் போக்குவரத்து நெருக்கடி.
இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.